பெங்களூரு உட்பட கர்நாடகா முழுவதுமே bike taxi அப்படிங்கிறது தடை செய்யப்பட போவதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அந்த மாநிலத்துல bike taxi இயக்க விதிக்கப்பட்ட தடை உத்தரவு அப்படிங்கிறது ஜூன் 19ஆம் தேதி நள்ளிரவுல இருந்து அமலுக்கு வரவிருக்கிறதா சொல்றாங்க. நாடு முழுவதுமே bike taxi அப்படிங்கிறத வழங்கி வரக்கூடிய நிறுவனமான rapido, ஊபர், ஓலா மாதிரியான நிறுவனங்கள் கர்நாடகாவில ஏற்கனவே ஒரு நீதிபதியால ஏப்ரல் 2ஆம் தேதி வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு மனு அளிச்சிருந்தாங்க. இது கர்நாடகா உயர்நீதிமன்றத்துல விசாரணைக்கும் வந்துச்சு. கர்நாடகாவில எல்லா bike taxi சேவைகளையுமே 9 வாரத்துக்குள்ள நிறுத்தணும் அப்படின்னு நீதிபதி ஷாம் பிரசாத் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாரு. இதுக்கான கடைசி தேதியா ஜூன் 15ஆம் தேதி அப்படிங்கிறது நீதிமன்றத்துல நிர்ணயிக்கப்பட்டிருந்துச்சு. bike taxi சேவைகளுக்கு அரசு கொள்கை வகுக்க 3 வாரங்களுக்குள்ள அறிவுறுத்தப்பட்டிருந்துச்சு. ஆனா இந்த விவகாரத்துல bike taxi சேவைக்கு தடை விதிக்க அரசு தரப்புல முனைப்பு காட்டுவதால கொள்கைகள் வகுக்கப்படல. இதனால bike taxi இயக்க சிக்கல் ஏற்பட்டு இருந்துச்சு. கர்நாடக உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி காமேஸ்வர் ராவ் மற்றும் ஸ்ரீனிவாஸ் ஹரிஷ்குமார் ஆகியோர் தலைமையிலான அமர்வு முன் நடைபெற்ற விசாரணையில கர்நாடக மாநில அரசு கிட்ட இந்த வழக்குல சம்பந்தப்படுத்தப்பட்ட பிற தரப்புகளிடமோ விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி உரிய விளக்கத்தை ஜூன் 20ஆம் தேதிக்குள்ள சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டிருந்தாங்க. இதையடுத்துதான் விசாரணை அப்படிங்கிறது ஜூன் 24ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. rapido தரப்புல நீதிமன்றத்துல முன்வச்ச வாதத்துல இந்த bike taxi அப்படிங்கறத தடை செஞ்சா இதை நம்பி இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கும் அதிகமான ஊழியர்களுடைய வாழ்க்கை பாதிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அரசு தரப்பு கொள்கை வகுக்க தயாராக இல்லாததை சுட்டிக்காட்டி தனி நீதிபதி உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. இந்த நிலையில தான் கர்நாடகாவுல இந்த bike taxi சேவை அப்படிங்கிறது ஜூன் 16ஆம் தேதியோட முடிவுக்கு வந்திருக்கு.